வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட முக்கிய பிரதான சாலைகளில் ஒன்று வேலூர் புதிய மீன் மார்க்கெட் பகுதியில் இருந்து நேஷனல் திரையரங்கம் வரை செல்லும் ஓல்டு பைபாஸ் சாலை. இச்சாலையில் நாள் ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. மேலும் கனரக மற்றும் இலகுரக வாகனங்களின் உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் கடைகள் நிறைந்து காணப்படும் சூழலில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் வேலூர் மாநகராட்சி சார்பில் பாதாள சாக்கடை அமைக்க சாலையின் ஒரு பகுதி மூடப்பட்டு மற்றொரு பகுதி இருவழி சாலையாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகள் தாமதமாவதால் நாள்தோறும் மிகுந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும், வாகன உதிரிபாக விற்பனை பாதிக்கப்பட்டு புழுதி பறப்பதால் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாவதால் பாதாள சாக்கடை பணியை விரைந்து முடிக்க கோரி மாநகராட்சிக்கு கோரிக்கை வைத்தும் இதுவரை நிறைவேற்றாததால் இன்று ஓல்டு பைபாஸ் சாலையில் வியாபாரிகள் சுமார் 30க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த வேலூர் வடக்கு காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்ட வியாபாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இனியும் மாநகராட்சி நிர்வாகம் பாதாள சாக்கடை பணியை துரிதப்படுத்தி விரைந்து முடிக்காவிடில் அடுத்த கட்ட போராட்டங்களை முன்னெடுப்பதாகவும் வியாபாரிகள் தெரிவித்தனர்.